ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. எல்லாருக்குமே டீ கடை போண்டா வடை பஜ்ஜி எல்லாமே பிடிக்குங்க. டீ டைம்க்கு அது ஒரு பெஸ்ட் ஸ்நாக்காக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ 3 விதமான டீ கடை போண்டா பஜ்ஜி வடை எல்லாமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ இந்த டீ கடை கடலை மாவு போண்டாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்துல 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கிறதுக்காக ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாவை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தா நீங்க மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலைய பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சூடான ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம போண்டா பொரிக்கிறதுக்காக ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். அந்த ஆயிலையே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா சூடான ஆயில் சேர்க்கும் போது எண்ணெய் குடிக்காம நல்லா கிறிஸ்பியா நம்மளுக்கு போண்டா கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டேன். அழுத்தி பிசையாம விரலுக்கு நடுவுல வச்சு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டேன். இதோடவே 1 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை ஒட்டுக்கா சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மாவு நல்லா கலந்துக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம போண்டா மாவு தயாராயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சில ரெடி பண்ணிக்கோங்க. கடைசியா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். போண்டா பொரிக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் நீங்க பேக்கிங் சோடா போடணும். பேக்கிங் சோடா சேர்த்து ரொம்ப நேரம் கழிச்சு போண்டா போட்டீங்கன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி ரெடி பண்ணீங்கன்னா தான் சரியா இருக்கும். போண்டா நல்லா மெத்து மெத்துன்னு கிடைக்குங்க. இப்போ நம்ம போண்டா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போண்டா பொரிக்கிறதுக்காக கடாயில ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. போண்டா வந்து போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். நீங்க ஒரு ஸ்பூன்லயோ இல்லைன்னா சின்ன கரண்டிலேயோ கூட மாவு இந்த மாதிரி எண்ணெயில சேர்த்துக்கலாம். போண்டாவெல்லாம் போட்டுட்டு உடனே திருப்பி விடாம ஒரு செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். இப்ப நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா செவக்க பொரிக்கலாங்க. நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா போண்டா வெளியே எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. ஹை ஃப்ளேம்ல வச்சுதான் நீங்க போண்டாவை பொரிக்கணும். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான டீ கடை போண்டா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். ஒரு 10-15 நிமிஷத்துலயே டக்குன்னு இந்த டீ கடை கடலை மாவு போண்டாவை நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இப்ப மீதி இருக்கிற மாவையும் அதே போலவே போண்டா போட்டு நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளவுதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம்.
ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான டீ கடை கடலை மாவு போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல மேலே மொறு மொறுன்னும் உள்ள நல்ல சாஃப்டாகவும் இருக்குங்க. டீ டைம்க்கு ஒரு பெஸ்ட்டு ஸ்நாக்காக இருக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டீ கடை வாழைக்காய் பஜ்ஜியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பஜ்ஜி செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ஒரு 3 வாழைக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. மேல இருக்கிற தோலை லேசா ரிமூவ் பண்ணிட்டு மேல் பகுதியையும் கீழ் பகுதியையும் மட்டும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி மீடியம் திக்னஸ்ல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப லேசாவும் இல்லாம ரொம்ப திக்காவும் இல்லாம கட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி தோலையும் முழுசா ரிமூவ் பண்ணக்கூடாது. இப்ப வாழைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது இருக்கட்டும். பாத்திரத்துல 2 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. 300 கிராம் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிருக்கேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கறனால நல்ல கிறிஸ்பியா நம்மளுக்கு பஜ்ஜி சாப்பிட டேஸ்டா இருக்கும். 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாவே கலந்துட்டேங்க. இதோடவே எந்த கப்ல நம்ம கடலை மாவை அளந்தமோ அதே கப்ல 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் 1 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப மாவை நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாம ஃபர்ஸ்ட் கலந்துட்டு இதோடவே மீதி 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. மாவு நல்லா கெட்டியா இட்லி மாவு மாதிரி வரணும். இப்ப நல்லா மாவை இந்த அளவுக்கு கரைச்சாச்சு. இப்ப மாவு நல்லா திக்காதான் இருக்கு. மீதி இருக்கிற 1/4 கப் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்ப அவ்வளவுதான், நம்மளோட பஜ்ஜி மாவு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப இதோடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்க பஜ்ஜி செய்யறதுக்கு முன்னாடி பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு பஜ்ஜி போட்டீங்கன்னா பஜ்ஜி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம பஜ்ஜி மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்ப நம்ம எடுத்து ஊத்தும் போது இட்லி மாவு மாதிரி இருக்கு பாருங்க. இப்ப நம்ம கரண்டியை உள்ள விட்டுட்டு வெளியே எடுக்கும் போது அந்த கரண்டி பாருங்க ஒரு கோட் ஆன மாதிரி இருக்கும். நம்ம கை வச்சு எடுக்கும் போது தெரியுது பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சில மாவை கரைச்சி எடுத்தீங்கன்னா பஜ்ஜி நல்லா ஃபிளஃபியா கடையில கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா கிடைக்கும். இப்ப நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. பஜ்ஜியை ஈஸியா போட்டு எடுக்கிறதுக்காக நம்ம பஜ்ஜி மாவை இந்த மாதிரி ஒரு டம்ளர்ல நான் ஊத்திக்கிறேன். டம்ளர்ல ஊத்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையும் உள்ள டிப் பண்ணி சூடான எண்ணெயில போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால அதிகமா நம்மளுக்கு மாவு வந்து ஆயில்ல விழுகாம இருக்கும். நமக்கு எடுத்து போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்குங்க. நம்ம பாத்திரத்துல இருந்து மாவை தொட்டு தொட்டு எடுக்கும் போது நம்ம எல்லா பக்கமும் மாவை சிந்திட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது ஆயில் கடாய்க்கு பக்கத்திலேயே வச்சு நம்ம ஈஸியா வந்து போட்டுக்கலாம். இப்ப நம்ம பஜ்ஜியை போட்டு எடுத்துக்கலாம். பஜ்ஜி போடுறதுக்காக கடாயில ஆயில் சூடுபடுத்திருக்கேன். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. ஆயில் நல்லா சூடா இருக்கு. இப்ப நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். இப்ப நம்ம டம்ளர்ல வாழைக்காவை முக்கிட்டு அழகா இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ ஒவ்வொரு வாழைக்காவையும் நம்ம இது போல போட்டுக்கலாம். நான் ஒரு 4 பஜ்ஜி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு செகண்ட் கழிச்சு மெதுவா தனித்தனியா பிரிச்சு விட்டுக்கலாம். ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இருந்தா இந்த மாதிரி பிரிச்சு விட்டுக்கலாங்க. நம்ம பஜ்ஜி பாருங்க, போட்டோடனே நல்லா பொல்லி சூப்பரா வருது பாருங்க. மெதுவா திருப்பி விட்டு மெதுவா திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். நல்ல கலரும் சூப்பரா வந்திருக்கு. ஆயிலோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. நம்ம வந்து பஜ்ஜியை வெளியே எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க பாக்கறக்கே. மீதி இருந்த வாழைக்காயையும் இது போலவே நான் பொரிச்சு வெளியே எடுத்துட்டேங்க. செம்ம டேஸ்டி அண்ட் கிறிஸ்பி அண்ட் சாஃப்டான வாழைக்காய் பஜ்ஜி டீ கடை ஸ்டைல்ல சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. உள்ள நல்லா சாஃப்டா இருக்கும், மேல நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. வாழைக்காயும் கரெக்டா வந்திருக்கு பாருங்க. நம்ம கொடுத்த கோட்டிங் இந்த மாதிரி தெரியணும். நல்லா வந்து கேப் விட்டு வாழைக்காய் தனியாவும் நம்ம பஜ்ஜி தனியாவும் எவ்வளவு சூப்பரா தெரியுது பாருங்க. அவ்வளவுதான். இது போல நீங்களும் டீ கடை வாழைக்காய் பஜ்ஜியை கண்டிப்பா உங்க வீட்லயும் செஞ்சு பாருங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மசால் வடை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் கடலை பருப்பை ஊற வச்சுக்கலாங்க. நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு கடலை பருப்பை இந்த பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊறி வந்தாலே போதுங்க. அதிக டைம் நீங்க ஊற வைக்க வேண்டாம். பாருங்க, பருப்பை நான் ஒரு 2 மணி நேரம் போல ஊற வச்சிருந்தேன். பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு 2 மணி நேரம் ஊற வைக்க டைம் இல்லைன்னா நல்லா கொதிக்கிற தண்ணி ஊத்தி ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் நீங்க பருப்பை ஊற வச்சீங்கனாலே போதுங்க. நம்ம பருப்பு பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. பருப்பு இந்த மாதிரி ஒரு பருப்பு எடுத்து இந்த மாதிரி கையில நசுக்கி பாத்தீங்கன்னா ரெண்டா உடையணும். அந்த அளவுக்கு ஊறி வந்தாலே போதுங்க. நல்லா கிறிஸ்பியா நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப நம்ம பருப்பு நல்லா ஊறி இருக்கு. இப்ப நம்ம ஊறி வந்த பருப்புல ஒரு கை அளவு பருப்பை மட்டும் நம்ம தனியா வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம வந்து கடைசியா சேர்க்கணும். இருக்கட்டும். மசால் வடைக்கு மசாலா அரைக்கிறதுக்காக மிக்சி ஜார்ல 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த ஒரு கப் பருப்புக்கு 3 பச்சை மிளகா காரம் சரியா இருக்கும். சின்னதா ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இதோடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இதுலயே ஒரு 5-6 பல்லு பூண்டு, அரை இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா ஃபர்ஸ்ட் நைஸா அரைச்சுக்கலாம். இப்ப இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இப்ப இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற பருப்பை தண்ணி இல்லாம வடிச்சு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸ் ஆக்காம கொஞ்சம் கொரகொரப்பா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி பருப்பை சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். தண்ணி தேவைப்படாது. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க லைட்டா தெளிச்சு மட்டும் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியா இருந்தா வடை எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம அரைச்ச பருப்பை நான் இந்த பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். இப்ப எல்லா பருப்பையும் நான் மாத்திட்டேங்க. இதுலயே ஒரு கொத்து கருவேப்பிலைய நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு வடை வந்து நல்லா மொறு மொறுன்னே இருக்கணும்னா நீங்க வெங்காயம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காலையில சுட்டீங்கன்னா நைட்டு வரைக்கும் வடை நல்லா மொறு மொறுன்னே இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேர்த்திருக்கிற எல்லா பொருளும் ஒன்னா மிக்ஸ் ஆகும். இப்ப பாருங்க, நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ ஒரு கை அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்க வடை வந்து தட்டிக்கோங்க. நான் மீடியம் சைஸ்ல தட்டிக்கிறேன். இந்த மாதிரி கையில நல்லா உருட்டிட்டு உள்ளங்கையில வச்சு இந்த மாதிரி அழுத்துனா அழகா நம்மளுக்கு வடை ஷேப் வந்துருங்க. தட்டும் போது கையில நல்லா தண்ணி நனைச்சிட்டு தட்டினீங்கன்னா உங்களுக்கு கையில ஒட்டாம இருக்கும் மாவு. அவ்வளவுதான். இது அப்படியே நான் ஒரு பிளேட்ல வச்சிடுறேன். இந்த மாதிரி மீதி இருக்கிற மாவையும் குட்டி குட்டி உருண்டையா உருட்டி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதே போல மீதி இருக்கிற உருண்டையையும் நான் தட்டி எடுத்து வச்சுட்டேன். மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி உருட்டி வச்சிருக்கேன். நம்ம ஒரு பேட்ச் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது இந்த உருண்டைகளை வந்து நம்ம தட்டி எடுக்க சரியா இருக்கும். இப்ப நம்ம வடையை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. வடை பொரிக்கிறதுக்கு கடாயில ஆயில் சேர்த்துக்கலாம். ஹை ஃபிளேம்ல ஆயில சூடுபடுத்திக்கோங்க. ஆயில் நல்லா சூடா இருக்குங்க. இப்ப நம்ம வடையை வந்து உள்ள சேர்த்துக்கலாம். அழகா இந்த மாதிரி ஒவ்வொரு வடையா உள்ள எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் அப்படியே மீடியம் ஃபிளேம்க்கு கொண்டு போயிட்டு வடையை நல்லா கிறிஸ்பியா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஹை ஃபிளேம்ல வச்சீங்கன்னா டக்குன்னு மேலெல்லாம் கலர் வந்துரும். உள்ள வந்து மாவு மாவா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு மொறு மொறுன்னு இருக்காது. மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க வடைய. இப்ப மெதுவா ஒரு சைட் டர்ன் பண்ணி விட்டுக்கலாம். போட்டோனையே திருப்பி விடாம ஒரு 2 செகண்ட் கழிச்சு டர்ன் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கி வடை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நான் திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். நம்ம வடை வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. சூப்பரா கோல்டன் கலர் வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான மசால் வடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதே போலவே மீதி இருக்கிற வடையையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான மசால் வடை சூப்பரா ரெடிங்க. டீ டைம்க்கு ஒரு பெஸ்ட் ஸ்நாக்கு. டீ டைமோட வச்சு சாப்பிடவும் சாதத்தோட வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிடவுமே அல்டிமேட்டா இருக்குங்க.
டேஸ்டியான இந்த வடையோட சட்னி எல்லாம் தேவையே கிடையாது. நீங்க அப்படியே சாப்பிடலாம். செம்ம அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இந்த மசால் வடையை நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.